அனைவருக்கும் வணக்கம். வரப்போற சனிக்கிழமை அன்னைக்கு சனி மகா பிரதோஷம் வரப்போறது. ரொம்ப முக்கியமான நாள் அன்னைக்கு. எல்லாருக்கும் தெரியும் பிரதோஷம்னா என்ன, அதுல எப்படி வழிபடணும், எல்லாருக்கும் பல பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். ஆனா சில பேருக்கு இல்லைன்னா சில விஷயங்கள் பல பேருக்கு தெரியாம இருக்கும். அதை சொல்றதுக்காக தான் இந்த பதிவு. அது எப்படி ஆரம்பிச்சதுன்னு எல்லாம் கூட சில பேருக்கு தெரியும், தெரியாதவாளுக்காக இதையும் நான் சொல்றேன். தேவர்களும் அசுரர்களும் சேர்ந்து பாற்கடலை கடையறா. நல்ல விஷயங்கள் எல்லாம் வரும்போது ஒருத்தர் ஒவ்வொருத்தரும் போட்டி போட்டு எடுத்துக்கிறா. ஆலகால விஷம் வந்துடுது, யார் எடுத்துக்கிறதுன்னு தெரியல. ஓடி வந்து சிவபெருமான்ட்ட அதை சொல்லி அதை கொடுக்கறா. சிவபெருமான் வாங்கி அதை முழுங்கிடுறாரு. முழுங்க போகும்போது பார்வதி தேவி நேரம் வந்து கழுத்தை பிடிச்சிடுறா. வேண்டாம் வேண்டாம், தயவு செஞ்சு விஷத்தை விழுங்காதுங்கோ அப்படின்னு சொல்லிட்டு உடனே அந்த இடத்துல அது கட்டி பிடிச்சு நின்னனாலதான் அவருக்கு க கழுத்து வந்து நீளமா மாறிடுறது. அதனாலதான் அவருக்கு நீலகண்டன்கிற பேரே இருக்கு. அப்படி சோ ஒரு நாள் அது அந்த முழுங்கின நாள் எதுனா ஏகாதசி. துவாதசி அன்னைக்கு மயக்கத்திலேயே இருக்கார் சிவபெருமான், எந்திருக்கவே இல்லை. பார்வதி தேவியினுடைய மடியிலேயே படுத்துட்டு இருக்கார். துவாசதி முடிஞ்சது, திரையோதசி வருது, மூணாவது நாள். அன்னைக்கு கரெக்டா அந்த சந்தி வேலைன்னு சொல்ற காலையும் சாயங்காலமும் இரவும் சந்திக்கிற அந்த வேலை தான் சந்தியா காலம்னு நம்ம சொல்லுவோம், விளக்கேத்துவோம் இல்லையா? அந்த காலத்துல அவர் முழிக்கிறார். முழிச்சு பார்த்துட்டு ஒரு நர்த்தனம் ஆடுறார். அது வந்து சந்தியா கால நர்த்தனம்னு சொல்லுவா, பிரளய நர்த்தனம்னு சொல்லுவா. ஆஹ் அந்த நர்த்தனத்தை பார்வதி தேவியோட சேர்ந்து ஆடுறார். ஏன்னா தேவர்களை எல்லாம் காப்பாத்தணுங்கிறதுக்காக எடுக்கப்பட்ட முடிவு தான் அந்த விஷத்தை விழுங்குற அந்த சம்பவம் இல்லையா? அந்த காலத்துல அந்த டான்ஸ் ஆடுறது நந்தியினுடைய இரண்டு கொம்புகளுக்கு நடுவுல ஆடுறார் அப்படின்னு புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. சோ அதனாலதான் என்ன பண்றா, பிரதோஷ வேளையில நந்தியினுடைய இரண்டு கொம்புகளுக்கு நடுவுல நின்னு சிவனை பார்த்து தரிசனம் பண்ணினா நம்மளுக்கு பலன் கூடுதல்னு சொல்றா. கூட்டம் இப்ப அலமோறது எல்லாரும் அது வழியாவே பார்க்கணும்னா எங்க எப்படி நம்ம பார்ப்போம் அபிஷேகத்தை, ரொம்ப கஷ்டம். இருந்தாலும் கிடைச்சுதானே அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்குங்கன்னு சொல்ல வரேன். சோ அந்த காலத்துல இதற்கு ஏன் இந்த பேர் வந்தது, அதாவது பிரளய கால நர்த்தனம் அப்படின்னு சொல்லி பிரளய நர்த்தனம்னு சொல்றா. அந்த நர்த்தனத்தினுடைய பொருள் என்னன்னா அவருடைய ஐந்து தொழில்களை குறிக்கக்கூடியதா அமைஞ்சிருக்கு. அவருடைய ஐந்து தொழில்கள் என்னன்னா அப்படின்னா ஆக்கல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல். இந்த ஐந்து பொருட்களையும் ஐந்து தொழில்களையும் உள்ளடக்கிய விஷயம்தான் இந்த நர்த்தனம்னு சொல்லப்படுறது. ஒவ்வொரு மாசமும் வளர்பிறையிலையும் தேய்பிறையிலையும் திரியோதசி வரும்போதெல்லாம் நம்ம அதை வந்து பிரதோஷம் அப்படின்னு சொல்லி கும்பிடுறோம். அதே ரெண்டு பிரதோஷங்கள் அவருக்கு ரொம்ப முக்கியமான பிரதோஷம்னு சொல்லலாம். ஒண்ணு வந்து சோமவாரம் திங்கட்கிழமை வரக்கூடிய பிரதோஷம் ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அடுத்ததாக இந்த சனிக்கிழமை வரக்கூடியது சனி மகா பிரதோஷம்னு சொல்றோம். இந்த சனி மகா பிரதோஷத்துல உபவாசம் இருந்து, அதாவது விரதம் இருந்து சரியான முறையில விரதத்தை கடைபிடித்து யாரு காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும், அது என்ன முறைங்கிறத நான் அப்புறமா சொல்றேன், அதை கடைபிடிச்சு சுவாமியோட கோவிலுக்கு போய் வழிபட்டுட்டு வராளோ அவளுக்கு அவளுக்கு கிடைக்கக்கூடிய பலன் என்ன தெரியுமா? ஐந்து வருடங்களுக்கு தொடர்ந்து சிவன் கோவிலுக்கு போய் நம்ம வழிபட்டா கிடைக்கக்கூடிய அத்தனை பலன்களும் அந்த ஒரு நாள்லயே கிடைச்சிடும். சோ இந்த சனி மகா பிரதோஷம் அவ்வளோ வேல்யூ, அவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்ததுன்னு சொல்லலாம். சோ இந்த விரத முறையை எப்படி கடைபிடிக்கிறது அது தெரிஞ்சுக்கணும் இல்லையா? இது ஆக்சுவலி காலையிலேருந்தே இந்த விரத முறைக்கு சிலவாலாம் தண்ணியே கூட குடிக்க மாட்டா, தண்ணியே குடிக்க மாட்டா. அவருடைய பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லிகிட்டே இருப்பா. அவருக்கான தாண்டவ மந்திரங்கள், பஞ்சாட்சர மந்திரங்கள் என்னெல்லாம் சிவன் பேர்ல இருக்கோ அதெல்லாம், மிருத்யுஞ்ச மந்திரம் கூட அடக்கம் அதுல எல்லாமே சொல்லிகிட்டே இருக்கணும். அன்னைக்கு கேட்டுட்டே இருக்கிறது, அவரை பத்தியே நினைச்சுட்டே இருக்கணும்னு சொல்லுவா. நம்ம பெரியவாள்லாம் உட்காந்தானா உட்காந்து எண்ணிகிட்டே இருப்பா. அந்த ஸ்படிக மாலையை வச்சுட்டு ஒவ்வொன்றும் நம சிவாய் நம சிவாய் நம சிவாய் நம சிவாயின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் நம்ம பழங்காலத்துல பார்த்திருக்கலாம் இந்த விஷயங்கள் எல்லாம். இப்ப எத்தனை பேர் அந்த மாதிரி இருக்கான்னு எல்லாம் எனக்கு தெரியாது, பட் இருக்கா. தண்ணி கூட ஜலம் கூட குடிக்க மாட்டான், வாயில படப்படாதுன்னு சொல்லி அப்படியே ஒரு விரத முறையில இருப்பா. இப்ப பசிக்கிறது அந்த நாள் அன்னைக்குதான் விபரீதமா நமக்கு பசிக்கிறது. இன்னைக்கு நான் விரதம் இருக்க போறேன்னு இருந்தா அன்னைக்குதான் கொடுமையான பசி அனுபவிக்க வேண்டி வரும். அப்ப நான் அடிக்கடி பாபாவை நினைச்சுப்பேன், thank you Baba அப்படின்னு. என்ன காரணம்னு கேட்டேன்னா, பாபா தான் சொல்லியிருக்காருல, பட்னி கிடந்துட்டு நீ சாமி என்ன கும்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அவரை கும்பிடுறதுக்கு சாப்பிட்டுட்டு கும்பிட்டா ஓகே. ஆனா இந்த விரத முறைகள் எல்லாம் கடுமையான விரதங்கள் தான் இருந்திருக்கா எல்லாரும். ஏன்னா அதனுடைய பலாபலன்கள் அந்த மாதிரி அப்படின்னு. அதனால பாபாவையும் இந்த இடத்துல நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம் அப்படியெல்லாம் கிடையாது. சொல்றேன் நான், நம்மளுக்கு விபரீதமா அன்னைக்கு தான் ரொம்ப பசிக்கும், ஆஹ் என்னன்னே தெரியாது. மற்ற நாளெல்லாம் மழிச்சாட்டியம் பண்ணிட்டு சாப்பிடவே மாட்டோம். நான் அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன் அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்லி உட்காந்துருப்பான். அன்னைக்கு மட்டும் அவ்வளோ கோர பசி வரும். அதை சொல்ல வந்தேன், ஓகேவா? அன்னைக்கு என்ன பண்ணணும்னா, கார்த்தாலேயே எந்திருந்து குளிச்சுட்டு திருநீர் இட்டுக்கணும். அவருடைய பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்ல ஆரம்பிக்கணும். அவருக்கு பிடித்தமான பல மந்திரங்கள் இருக்கு. தாண்டவ மந்திரம், அந்த மந்திரம், எல்லா மந்திரங்களையும் தாரா அஷ்டகத்திலேருந்து ஆரம்பிச்சு எல்லாத்தையும் சொல்லலாம். சொல்ல தெரியாதவா கவலையே பட வேண்டாம், இருக்கவே இருக்கு. நம்ம யூடியூப்பை போட வேண்டியது, அதை கேட்க வேண்டியது, என்னெல்லாம் மந்திரங்கள் இருக்கோ அதெல்லாம் சொல்ல வேண்டியது. எதுவுமே தெரியலையா, ஓம் நம சிவாய் நம சிவாய் நம சிவாய் நம சிவாய் இது மாத்திரமே சொல்லிட்டு இருக்கோம், மனசால சொல்லிட்டு இருக்கோம் போறோம், சரியா? இந்த செஞ்சு சொல்லிட்டு சாயங்காலம் அந்த பிரதோஷ வேளையில சுவாமிக்கு போய் சுவாமியை தரிசனம் பண்ணணும். அபிஷேகம், ஆராதனை, வழிபாடு எல்லாத்தையும் முடிச்சிட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா உப்பு, புளி, காரம் இதெல்லாம் அதிகமா போடாத ஒரு பதார்த்தத்தை சாப்பிடணும். அப்படிதான் நீங்க முடிக்கணும். நல்லா அப்ப பிரியாணி உட்காந்து சாப்பிடலாம், நோ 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 அந்த மாதிரி எல்லாம் கிடையாது. ஸோ அறுவகை உடையோட உப்பு, புளி, காரம் எல்லாம் ரொம்ப கம்மியா போட்டு ரொம்ப சாதாரணமா அந்த கஞ்சி வச்சு குடிப்பா செல்வா, அந்த மாதிரி லைட் ஃபுட்டை தான் எடுத்துக்கணும். இதுதான் இதனுடைய வழிமுறை. சரி, நம்ம போறோமே அபிஷேக பொருட்கள் எல்லாம் அஞ்சு பொருட்கள் ரொம்ப முக்கியமானது. நிறைய பொருட்கள் இருக்கு, ஒவ்வொன்றுக்கும் பலன்கள் கூட நம்ம சேனல்ல நான் கொடுத்துருக்கேன், என்னெல்லாம் பொருட்களுக்கு என்ன விதமான பலன்கள் கிடைக்கும்னு. ஆனா சிவபெருமானுக்கு இந்த ஐந்து பொருட்களை கொடுத்தா மகா விசேஷம் அப்படின்னு சொல்லப்படுது. இளநீர், பால், தயிர், வில்வம், தாமரைப்பூ. இந்த அஞ்சு பொருட்களுக்கும் பொருட்களும் நம்ம அபிஷேகத்துக்கும் ஆராதனைக்கும் சேர்த்து கொடுத்தோமானா மகா விசேஷம். இது அவருக்கு ரொம்ப பிரீத்தமான சில விஷயங்கள். அதுவும் இந்த பிரதோஷ வேளையில அவருக்கு தாமரை பூ வச்சு அவ்வளோ இஷ்டமா சிவபெருமானுக்கு. அதனால மறக்காம ஒரு தாமரை பூ இனிமே கொண்டு போகும்போது கண்டிப்பா சிவன் கோயிலுக்கு கொண்டு போயிடுங்க, அவருக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ இதை நம்ம பண்ணினோமான இந்த ஐந்து பொருட்கள், ஐயோ என்னால இவ்வளோலாம் வாங்க முடியாது, ஒன்றும் பிரச்சனையே இல்லை. உங்களால என்ன முடியுமோ, உங்ககிட்ட எவ்வளோ காசு இருக்கோ அதற்கேத்த, நம்ம சும்மா யாரையாவது பார்க்க போனா கூட என்ன பண்ணுவோம், ஏதாவது ஒண்ணு வாங்கிட்டு போவோம் இல்லையா? அந்த மாதிரி நினைச்சுண்டு சுவாமி கோயிலுக்கு ஏதாவது ஒண்ணு உங்களால முடிஞ்சது வாங்கிட்டு போங்கோ. முடிஞ்சதுக்கு அப்புறம் முடிஞ்சா அன்னதானம் பண்ணுங்கோ, ஏதாவது பிரசாதம் எடுத்துட்டு போய் அவளுக்கு கொடுக்கறது அப்படின்னு. சில சிலவ என்ன பண்ணுவா, அஹ் பிரதோஷத்தன்னைக்கு எள்ளு போட்டு, ஏன்னா சனிக்கிழமை இல்லையா, எள்ளு போட்டா பிரீத்தம் கிடைக்குங்கிறதுக்காக எடுத்துட்டு போவா. அது பரிகாரத்துக்கு உண்டான இடம் கிடையாது, எல்லாரும் சாப்பிடணுங்கிறதுக்காக. அன்னைக்கு ஆக்சுவலா நீங்க வேற ஏதாவது பிரசாதம் எடுத்துட்டு போறது நல்லது. ஏதாவது இனிப்போ மத்த ஏதாவது உங்களால முடிஞ்சது. சாதமே அவாய்ட் பண்ணுங்க. சிலவெல்லாம் விரதம் இருக்கிறவா சாதம் சாப்பிட மாட்டா, அப்ப நம்ம எடுத்துட்டு போறதே வீணாயிடும் ஃபுட்டு இல்லையா? அதனால நம்மளால என்ன முடியறதோ சாதம் இல்லாம வேற ஏதாவது கொடுக்க முடியுமானா எடுத்துட்டு போங்கோ. கண்டிப்பா எல்லாருக்கும் அது பயன்படுற மாதிரி இருக்கும், பல பேருக்கு போய் சேரும் நம்ம கொடுக்கறது. அதுதானே மகா புண்ணியம் இல்லையா? சாப்பிட்றத கொடுக்கறதானே சந்தோஷம். அந்த மாதிரி. அதுக்கப்புறம் முக்கியமான இதனுடைய பலன்கள் என்னெல்லாம் பலன்கள்? ஆக்சுவலியா சனி மகா பிரதோஷம், பிரதோஷ வேளையில கும்பிடுறதே மகா சிறப்புன்னு சொல்லியாச்சு. அதுல சனி மகா பிரதோஷத்துல கும்பிட்டோமானா சனி பகவானுடைய தோஷங்களோ இல்ல ஜாதக ரீதியான பிரச்சனைகளோ இருந்ததுன்னா தீர்ந்துடும், முற்றுப்புள்ளி ஆயிடும். அதுக்கப்புறம் அது இல்லவே இல்லை. அதுவும் தொடர்ந்து இந்த பிரதோஷம் பதினோரு வாரம், நல்லா நோட் பண்ணிங்கோ, பிரதோஷம் கண்டினியூஸா பதினோரு பிரதோஷங்கள் நீங்க அட்டன் பண்ணினேளானா வெற்றி நிச்சயம்தான். எந்த காரியத்தை தொட்டாலும் தொலங்கிடும், கன்ஃபார்ம் நடந்துடும், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் வேற எதுவுமே இல்லை. ஆனா அதுக்கு நடுவுல வரக்கூடிய சோதனைகள் எல்லாம் இருக்கும் பாருங்கோ, சான்ஸே இல்லை, சொல்லவே முடியாது. ஆக்சுவலா சொன்னா நான் பாபாவை மாத்திரம்தான் கும்பிடுவேன்னு சொல்லி ஒரு சங்கல்பம் பண்ணியிருந்தேன். ஒரு சின்ன விஷயத்தையும் நான் ஆட் பண்ணிக்கிறேன் இதுல. அப்போ எனக்கு பாபாட்டேந்து உத்தரவு வந்தது, பிரதோஷத்துக்கு போ அப்படின்னு சொல்லி உத்தரவு வந்தது. அப்ப எனக்கு என் குழந்தை இல்லை, அவனுக்காக இந்த குழந்தை வரத்துக்காக வேண்டின்னு இருந்தேன்னு வச்சுங்கோ. பதினோரு வாரம் நான் போகணும்னு ஆசைப்பட்டுட்டு போக ஆரம்பிச்சேன். யாரும் சொல்லலை என்கிட்ட, பகவானை ஒழிச்சு, யாரு சுவாமி பாபாவை ஒழிச்சு போன்னு சொன்னார். போகும்போதெல்லாம் ஏதாவது ஒண்ணு வாங்கிட்டு போவேன், ஏதாவது ஒரு பிரசாதம் எடுத்துட்டு போவேன் கோயிலுக்கு. அங்க உட்காந்து சுவாமி மேல பாடுவேன். நீங்க ஸ்ருதி சேரணும்னா தாளம் சேரணும்னு அவசியமே இல்லை. உங்க மனசாலே அவரால் அவரை நினைச்சு என்ன பாட்டு தோன்றதோ அதை நீங்க பாடினாலே போதும். அதை உட்காந்து அங்க பாடுவேன், அங்க உட்காந்து ஜெபிப்பேன், பஞ்சாட்சரம் சொல்லிகிட்டே இருப்பேன். நீங்க சொன்னா நம்ம பாட்டு ஒரு ஆறு ஏழு பிரதோஷத்துக்குள்ள குழந்தை வந்துட்டான் வயிற்றுல. உண்மை.
சோ அவ்வளோ பவர்ஃபுல், எது வேணுமோ அது நடந்துரும். எனக்கு நடந்த விஷயத்தை தான் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்றேன் இப்போ. சோ எதை வேணும்னு நினைச்சு நீங்க பண்றீங்களோ அந்த விஷயம் கை கூடிடும். பிரதோஷத்துக்கு அவ்வளோ வேல்யூ உண்டு. ஸோ அதை மறக்காம பண்ணுங்க. அதுவும் சனி பிரதோஷத்துலதான் நிறைய பேர் விரதம் ஆரம்பிப்பா. அதையும் கூட தாராளமா பண்ணலாம். அதை பண்ணினா தொடர்ந்து நம்மளால பண்ண முடியும்னு சொல்லுவா. ஆக்சுவலி சனி பிரதோஷத்துல விரதம் இருக்க ஆரம்பிச்சோம்னா அது தொடர்ந்து உங்களுக்கு போகும்னு சொல்லுவா, நடக்கும், அந்த விஷயம் சக்சஸ் ஆயிடும்னு சொல்லுவா. அதனால தயவு செஞ்சு அதுல ஆரம்பிங்கோ. இது வரைக்கும் இல்லாதவா என்னால விரதம் எல்லாம் இருக்க முடியாதுன்னா வழிபாட்டுல கலந்துக்கிறதும் விசேஷம் சுவாமி மேல. சரி, என்னால கோயிலுக்கே போக முடியாதுமா, இங்கேருந்து ரொம்ப தூரம் இருக்கு அப்படின்னு சொல்றவாளா இருந்ததுன்னா காலையிலே எந்தெந்த குளிச்ச உடனேயே நீங்க எந்த சிவனை வைக்கணும்னா குடும்பத்தோட இருக்கு இல்லையா, சிவன், பார்வதி, முருகன், விநாயகர், குடும்பத்தோட இருக்கக்கூடிய அந்த படத்தை நல்லா தொடச்சு அதுல சந்தனம் போட்டு குங்குமம் போட்டெல்லாம் வச்சுங்கோ. வச்சுட்டு உங்களால என்ன பிரசாதம் பண்ண முடியுமோ அதை பண்ணுங்கோ. பஞ்சாட்சர மந்திரம் சொல்லிண்டே இருங்கோ, ரொம்ப முக்கியம் அதுதான். அவரை ஜபிக்க ஜபிக்க நம்மளுக்குள்ள ஆத்மால வந்து அவ்வளோ பவர் கூடிண்டே இருக்கும். நம்மளுக்கு நடக்கிற காரியம் சீக்கிரமா நடந்துரும். சோ அதை நீங்க சொல்லிண்டே இருங்கோ. அது முடியுமான அந்த மந்திரத்தினுடைய லிங்கும் நான் உங்களுக்கு தரேன், அதை கேட்டுட்டே இருங்கோ. மகா மகா விசேஷம் அதை கேட்கறது, அவருக்கு பிரீத்தமான விஷயம். ஸோ அதை கேளுங்கோ. அதுக்கப்புறமா ஏதாவது சாயங்காலம் உங்களால முடிஞ்ச அளவுக்கு பிரசாதம் பண்ணி அந்த வேலையில வச்சு தொழுதுட்டு முடிஞ்சுதானா சந்திரன் அந்த டைம்ல தேய்பிறையா வளர்பிறையான்னு பாருங்கோ, அது தெரியுமானா போய் தயவு செஞ்சு கும்பிடுங்கோன்னு சொல்லுவேன். நான் அதையும் சொல்லுவேன். ஏன்னா அவருக்கு சந்திரனோட தெரியுமில்லையே, அவர் சந்திர பிறையை வச்சுட்டு இருக்கார். ஸோ அதுவும் ரொம்ப விசேஷம்தான். முடியுமான அவரோட தரிசனமும் பண்ணிட்டு அப்புறமா அந்த உபவாசத்தை நீங்க முடிக்கலாம். எதுவும் பண்ண முடியல பசிக்கிறதுன்னெல்லாம் சொன்னா நீராகாரம் நிறைய எடுத்துங்கோ, அரிசி அவாய்ட் பண்ணுங்கோ, அது ரொம்ப நல்லது. ஸோ அந்த மாதிரி பண்ணிட்டு பண்ணினாலும் ரொம்ப விசேஷம், இதுவும் நீங்க பண்ணலாம். ஸோ பலனும் சொல்லியாச்சு உங்களுக்கு, எப்படி விரத முறை இருக்கணும்னு சொல்லியாச்சு. அதை பூஜை பண்ணிட்டு அதுக்கப்புறம் உபவாசம் முடியுங்கோ. உபவாசம் முடிஞ்சதுக்கு அப்புறமா நீங்க வேண்டின்ற விஷயத்தை மனசுக்குள்ளேயே வச்சுங்கோ. மோஸ்ட்லி இந்த படார்னு போட்டு உடச்சிடுவேன், நான் மனசுக்குள்ள எதுவுமே வச்சுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லுவேன். அதெல்லாம் வேண்டாம், மனசுக்குள்ள வச்சுங்க. சில விஷயங்கள் சொல்லாம இருக்கிறது மகா விசேஷம்னு நான் சொல்லுவேன். உங்களுக்கு ஏதாவது ஒரு காரியம் நடக்கணுமானா கொஞ்சம் மனசுல கொஞ்சம் ரகசியம் இருக்கிறது தப்பே கிடையாது. அது நடக்கிறதோ இல்லையோ அப்புறம் பாத்துக்கலாம் சொல்றதெல்லாம். ஸோ போட்டு உடைச்சு அது ஒண்ணும் இல்லாம பண்ணி அதெல்லாம் வேண்டாம். எதுக்காக சொல்றேன்னா எல்லாருடைய எண்ணங்களும் நேர்மறை எண்ணங்களா இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. எதிர்மறை தாக்கங்கள் இல்லாம பாத்துக்க வேண்டியது நம்மளுடைய பொறுப்பு. எல்லாரும் அப்படியெல்லாம் கிடையாது. ஆனா இருக்கதான் இருக்கு, இல்லைன்னு சொல்ல முடியல நம்மளால. சோ இவாளுக்கு நேர்மறை வரும், இவாளுக்கு எதிர்மறை வரும், அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. சோ நம்ம மனசுக்குள்ள இருக்கிறது நமக்குள்ளேயே இருக்கட்டும். வேண்டுதலை முறையா பண்ணுங்கோ. அதை சரியா பண்ணினாலே நான் சொன்ன மாதிரி பல நன்மைகள் உடனே உடனே உங்களை வந்து சேருங்கிறதா உண்மை.
ஸோ இந்த விஷயங்கள்ல வேறு எந்த சந்தேகம் இருந்தாலும் தாராளமாக கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் கேளுங்க, நான் சொல்கிறேன். ஸோ உங்களுக்கு தெரியும், நாலரைலேருந்து ஆறு மறந்துடாதுங்க. சனிக்கிழமை அன்னைக்கு சனி மகா பிரதோஷம். முடிஞ்ச அளவுக்கு அபிஷேகம் ஆராதனைக்குள்ள பொருட்கள் வாங்கி கொடுத்து அவரை நன்னா வேண்டிண்டு வாங்கோ. அதுவும் நந்தி பகவானுக்கு நடுவுல பார்த்தேன்னா அந்த கொம்புக்கு நடுவுல அந்த அபிஷேகத்தை பார்த்தா மகா விசேஷம். முடிஞ்சதுக்கு அப்புறம் செலவாள்லாம் நந்தி காதுல போய் சொல்லுவா அந்த விஷயம் நடந்துரும்னு சொல்லிட்டு. முடியுமானா சொல்லுங்க, இப்போல்லாம் அதெல்லாம் சொல்லணும்னு இல்லை, தெய்வம் நேரடியாவே நீங்க சொல்லும் போதே அவருக்கு கேட்டுடும். நம்மளை படைச்ச அவருக்கு தெரியாதா நம்மளுக்கு என்ன தேவை இருக்குன்னு. அதனால முடியுமானா கூட்டத்தை தள்ளிண்டு போய் ஒருத்தரை தள்ளி விட்டுட்டு நம்ம உட்கார்ந்து அந்த பரிகாரத்தை எல்லாம் பண்ணணும்னு ஒரு அவசியமும் இல்லை. நிதானமா நின்று சமத்தா பண்ணிட்டு வாங்கோ, அந்த பலன்கள் கண்டிப்பா நல்லதுதான் நடக்கும். நம்மளுக்கு சந்தோஷமா இருக்க வாழ்த்துக்கள். எப்போதும் நிம்மதியா மற்றவாளுக்கும் உபகாரமா இருந்து வாழ்வோமே இல்லையா? மீண்டும் சந்திப்போம்.